முதல் முறையாக ஆவடி ரயில் நிலையம் அருகே அனைத்து ஸ்நாக்ஸ் வசதிகளுடன் நல்ல காற்றோட்டமான திறந்த வெளி ரயில் வியூ மதுபான கூடம். ஆச்சரியமாக இருக்கா? வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஆவடி ரயில் நிலையத்தை ஒட்டியபடி இருக்கிற இந்த ரோட்டில் ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. நீங்கள் ஸ்டேஷன்ல இருந்து பார்த்தாலே அதனுடைய வியூ நல்லா தெரியும். இந்த ரோடு ஃபுல்லாக சரக்கு அடிக்க என்னென்ன தேவையோ சிக்கன் 65லேருந்து பானிபூரி வரைக்கும் எல்லா விதமான சைடிஷும் கிடைக்கும். குடிமகன்கள் வெளியே ரோட்லேயே உட்காந்து காற்றோட்டமாக குடிக்க வசதி இருக்குது. இது போன்ற ஒரு அமைப்பு எந்த ஒயின் ஷாப்லேயும் கிடையாது. சென்னை சென்ட்ரல் திருவள்ளூர் அரக்கோணம் தடத்தில் ஆவடி ரயில் நிலையம் முக்கியமானதாக இருக்குது. இந்த ரயில் நிலையத்தை தினமும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பயன்படுத்துகிறாங்க. ஆவடியில் மத்திய மாநில அரசு சார்ந்த அலுவலகங்கள், தொழிற்பயிற்சி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவை நிறைய இருக்குது. தினந்தோறும் இந்த இடங்களுக்கு போகக்கூடிய பொதுமக்கள் இந்த வழியை தான் பயன்படுத்துகிறாங்க. அதுவும் ரயில் நிலையத்துக்கு இந்த வழியாக தான் செல்ல வேண்டியிருக்கு. இந்த ரயில் நிலையம் அருகிலேயே மதுப்பிரியர்கள் தினமும் வந்து உட்காந்து அவங்க இஷ்டத்துக்கு ஒரு இடத்த பிரித்து உட்காந்து குடிக்கிறாங்க. இடமும் நல்ல வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக இருக்கிறதால குடிமக்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது. இந்த ரோடு வழியாக பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள்னு யார் போனாலும் குடிமகன்கள் கண்டுக்கிறதே இல்லை. ஸ்டேஷன்ல இருந்து மக்கள் பார்த்தாலும் வெக்கப்படுறதும் இல்லை, பயப்படுறதும் இல்லை. இந்த ஒயின் ஷாப்புக்கு ஆப்போசிட்லேயே ரயில்வே பாதுகாப்பு படை இருந்தாலும் கெத்தாக உட்காந்து குடிக்கிறாங்க. பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய இந்த இடத்துல ஒயின் ஷாப் இருக்கிறது கூட பொறுத்துக்கலாம். ஆனால் ஓப்பன் பார் இருக்கு பாருங்க, அதுதான் பொறுக்க முடியல. ஒரு சில நேரங்களில் காவல்துறை அதிகாரிகள் வெளுத்து வாங்கி ஓட விட்டும் இவர்கள் திருந்திய பாடில்லை. ரயிலில் வீட்டுக்கு போகிறவங்கள கூட கூப்பிட்டு குடிச்சிட்டு போகிற சொல்கிற மாதிரி இருக்குது இந்த மதுபான கடை. ரீசெண்டாக குடிபோதையில் ஆசாமி ஒருத்தன் ஒரு அம்மாவை ரூமுக்கு வான்னு கூப்பிட்டது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தியாக வந்தது. அதுபோல் இங்கே எப்போ நடக்கும்னு தெரியல. இப்போ ஊரே பற்றி எரியும் கள்ளக்குறிச்சி விவகாரம். பொதுமக்களுக்கு இடையூறு தரும் இந்த ஒயின் ஷாப் மூடப்பட வேண்டும். இல்லை இது போன்ற சாலையை ஆக்கிரமித்து பொதுவெளியில் குடிக்கும் மதுப்பிரியர்களை கண்டிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.